ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து வந்து லாங் வீடியோஸ் வந்து ஒரு வழியை போட்டாச்சு. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு என்னை கமெண்ட்ஸில் வந்து கழுவி ஊற்றக்கூடாது. ஏன்னா இந்த வீடியோ எடுத்து ரெண்டு மூணு வாரம் ஆகிட்டு பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆச்சு பார்த்தீங்களா, அப்போ எடுத்தது. நான் வந்து போடுவோமா வேண்டாமா போடுவோமா வேண்டாமான்ட்டு ரெண்டு மனசாக யோசிச்சுட்டே இருந்தேனா. அப்புறம் நினச்சேன் நீங்களே என்ன திட்ட மாட்டீங்க அப்படின்ட்டு நான் வந்து வீடியோ வந்து அப்புறம் எடிட் பண்ணி வச்சே ஒரு வாரம் ஆச்சு. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது லாங் வீடியோஸ் எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு, இல்லைன்னா இந்த வீடியோவை வந்து நம்ம டெலீட் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே கோவிச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிவிட்டேன். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டச் விட்டு போச்சு, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்தீங்களா லாங் வீடியோஸ்லாம் வந்து எடுத்து. ஷார்ட்ஸுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு நிமிஷத்துக்குள்ளே வீடியோ வந்து போட்டுருவோம். எனக்கு காலையில் வந்து இப்போ கொஞ்சம் லேட்டாக தான் எந்திக்கிறேன்னா, அது இல்லாமல் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அங்கேயே நம்ம வந்து டயர்டாகி ஓஞ்சு போய் எங்கடா படுக்கலான்னு வந்து அப்புறம் ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். ஷார்ட்ஸுமே நான் எடிட் பண்ணிவிட்டு நான் தூங்க போகிறதுக்கு பதினோரு மணி ஆயிரும். அதுக்கப்புறம் லாங் வீடியோஸ் வந்து நம்ம எடுக்கிறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து ஆகும். சில டைம் வந்து கொஞ்ச நேரத்தில் எடுக்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வீடியோ, அதை நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் குறைஞ்சபட்சம் பதினஞ்சு நிமிஷம் தான் வந்து வீடியோ போட முடியும். அதனாலே வந்து என்னால் வந்து முடிய மாட்டேங்குது வீடியோ போடுறதுக்கு. காலையிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்பம் இருந்துச்சு. மேக்ஸிமம் நாங்கள் தேங்காய் பால் தான் வச்சு சாப்பிடுவோம். தேங்காய் பால் இனிப்பு அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து தேங்காய் பால் வச்சு ஒரு ஆப்பம் சாப்பிட்டாலும் சட்னியில் வந்து ஒன்று சாப்பிட்டே ஆகணும். அதனால இன்றைக்கி தேங்காய் பால் செய்யாமல் தேங்காய் சட்னியும் அந்த ஆப்பமும் வந்து செஞ்சு பாப்பா மட்டும் என் கூட
ஜாலியா நாளைக்கு ஸ்கூல் போறக்கு ஆ ஃபீலிங்ஸ் அல்லையா லீவ் முடியுதேன்னு.
எதுக்குமா ஃபீல் பண்ணும்? எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கடைக்கு போறாங்க.
ம். அம்மாலாம் அழுவே அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போனோம்னா, ஐயோ லீவ் முடிஞ்சிருச்சே அப்படின்னு.
ஃபோர்த்து வரை போறேன் தெரியுமா சொன்னாங்க, நீ உன்னால முடியும், நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து என்கிட்ட சொல்லணும் அப்படின்னாங்க.
ஃபோர்த்து போறியா? ஆ ஆ பொட்டு வைக்கலையாம்மா?
அதுக்கப்புறம்
டெய்லர் என்ன சொன்னாங்க?
நீ எனக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து என்கிட்ட வந்து காமிக்கணும் ஃபர்ஸ்ட் அப்படின்னாங்க.
சரி. நல்லா இருக்கா அப்போ? காலையிலே அவங்க அப்பா வந்து ச மீன் வாங்கிட்டு போகிறேன்ட்டு அவங்க வந்து கிளம்புனாங்களா, என்னையும் கூப்பிட்டாங்க. எனக்கு இந்த சும்மா சுற்றுறதெல்லாம் அந்தளவுக்கு வந்து பிடிக்காது. ஆனால் வெளியில் போனதுக்கப்புறமா அதை இதையும் வாங்க தோணும். ஆனால் வந்து கொஞ்சம் கிளம்புறதுக்கு வந்து அவ்வளோ சோம்பேறியாக இருக்கும். அதனால் நீங்களே போயிட்டு வாங்கன்னு சொன்னோன்னா கிஷோரை கூப்பிட்டு போனாங்க. அப்பாவும் பிள்ளையும் போனாங்க. நானும் வருவாங்க வருவாங்கன்னு துணியை துவைச்சேன், வீடை தொடச்சேன், எல்லா வேலையும் முடிச்சு வச்சேன். முடிச்சு வச்ச கடைசியில் தான் வந்து ரெண்டு பேரும் வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மீன் வாங்கிட்டு வர்றதுக்கு மிஞ்சி போனால் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும். ஆனால் இவங்க வீட்டிலேருந்து கிளம்பி போய் மூணு மணி நேரம் இருக்குது. அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்களா, அவங்க வீட்டில் போய் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இல்லை கதை பேசிட்டு மூணு பேரும் சேர்ந்து போயிருப்பாங்க போல். கொஞ்சம் லேட்டாக தான் வந்து வந்தாங்க.
நமக்கு சண்டே மட்டும்தான் இந்த ம வீட்டு வேலையெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு வந்து டைம் இருக்கும். அதனால் நல்லா வெயில் அடிச்சிச்சா பாதி மிஷினில் போடுறது, கையில் துவைக்கிறது எல்லாம் துவைச்சி போட்டேன். வீடு வந்து எப்போவுமே சண்டே தான் வந்து துடைப்பேன்னா, இடையில அழுக்காக இருந்துச்சுன்னா அது எப்போயாவது வந்து துடைப்பேன். அதனால் இன்றைக்கி வந்து வீடும் தொடச்சி விட்டுட்டேன். முதல்ல எல்லாம் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக எப்போ பாரு லாங் வீடியோஸ் போட்டுட்டு அந்த மாதிரி தான் வந்து நான் நல்லா சுறுசுறுப்பாக தான் இருந்தேன். இப்போ இந்த கைவலி வர ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு ஒரு ஆறு மாதமாக கைவலி மற்ற நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டியதாகி போச்சு. அதனால் இப்போ தான் கொஞ்சம் அதுலேருந்து வந்து மீண்டு வந்து வெளியில் வந்து வந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து மைண்டு ரிலாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து தொடர்ந்து அடுத்த நாளைக்கு நம்ம என்ன வீடியோஸ் போடணும், என்ன ஷார்ட்ஸ் எடுக்கலாம், அந்த மாதிரி வந்து நிறைய யோசனை தான். எனக்கு கைவலி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, என்னென்ன கை வலிக்கு கை வலிக்குன்னு சும்மா உட்காந்துட்டே இருந்துச்சு கூட வச்ச மட்டும் தான் நமக்கு வந்து வலி வந்த மாதிரி இருக்குது. அதனால் என்ன பண்ணிடுவேன் நான் இப்போல்லாம் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போடுறதுனால உங்களோட கமெண்ட்ஸ் இதெல்லாம் படித்து பார்த்துட்டு எனக்கு கைவலி எல்லாம் பறந்து போயிடும். வீடெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் பொழுது போகாத மாதிரியே இருந்துச்சு. இவங்க வருவாங்க வருவாங்கன்னு பார்த்துட்டு இந்த வேலை ரெண்டு பேரும் வர்ற மாதிரியே தெரியல. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் ரோஸ் பவுடர் இருந்துச்சா ஃபேஸ் பேக்காவது போடுவோம், மூஞ்சியெல்லாம் ரொம்ப எண்ணெய் வடிஞ்சாப்பில் இருக்குது அப்படின்ட்டு இந்த ஃபேஸ் பேக் வந்து கொஞ்சமாக கொ கொட்டிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போ ஃபேஸில் வந்து போடுவோம். போட்டதுக்கப்புறமா நம்ம மூஞ்சி எப்படி இருக்குது அப்படின்ட்டு வந்து பார்க்கலாம்.
டீத்தூள் வாசனை வருது.
டீத்தூள் வாசனை வருதா?
ம், டீத்தூள் வாசனை.
ஆ அம்மா உன்னோட கலராயிரும். அம்மாக்கு நேரம் போல பொழுது போல பாப்பா. அப்பா மீன் வாங்கிட்டு வந்தா தானே குழம்பு வைக்க முடியும். அம்மா வீடெல்லாம் தொடச்சிட்டேன். மத்தியானம் சாப்பாடு செய்யற வேலை மட்டும் தானே. ஆனா பொட்டு இப்பதானே வச்சு விட்டேன், எங்க போச்சு?
போட்டு வச்சுக்கிட்டீங்களா?
ம்
ஆனம்.
உங்க அப்பா பார்த்தா திட்டுவாங்க.
ஆமா.
கதவு எவ்வளோ சீயக்காய் எவ்வளோன்னு தெரியல. பத்து ரூபா கொடுத்து பத்து ரூபாய்க்கு தாங்க மாமா சொல்லு. பத்து ரூபாய்க்கு எத்தனை வந்தாலும் வாங்கிக்க. ஏன் கீழே தான் கடை இருக்கு, உனக்கு என்ன பயம்?
அம்மா, இந்த சீ சீயக்கா இருபது ரூபாயா?
ம்
இன்னும் ஒரு பத்து ரூபா தாங்க.
இருபது ரூபாய் எது சீயக்காயா?
ஆமாதான், மாமா தான் கொடுத்தாங்க. எனக்கே பார்த்தாவே சீயக்கா மாதிரியே தெரியல.
நம்ம கார்த்திகா சீயக்காயே போடுவோமா?
அவங்க தான் கார்த்திகாயா அது இதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, அதான் சீய கண்டேன்.
கார்த்திகா நம்ம வாங்கிட்டு வா. கார்த்திகா இருக்கா?
ஆ
போ போய் வாங்கிட்டு வா. போமா. இது நான் இது நம்ம போட்டதுல எல்லாம் அப்புறம் முடியல கொட்டிரும். மாமா மாமா இந்த சீயக்கா இல்ல மாமா.
ஆமா, அப்ப இருபது ரூபா தான் வேணும்.
எது அது இருபது ரூபாயா?
தெரியல.
அதெல்லாம் கம்மி தான். இருபது ரூபானா பிறகு கொடுத்துக்கலாம். சொல்லு மாமா, இது வேண்டாம். கார்த்திகா இல்லைன்னா மீரா ரெண்டு தாங்க. அதெல்லாம் அப்படி சொல்ல மாட்டாங்க. எங்க அம்மா வேண்டான்ட்டாங்கன்ற வாங்கிட்டு வந்திருப்பாங்க. உங்க அண்ணே வந்தாச்சு. இதுதான் கார்த்திகா.
கார்த்திகா எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு என்னமோ கார்த்திகா.
இவ்வளோ முடி வளருமா இது தேய்ச்சா? வந்துட்டாரு தொற.
தலைவர் தலைவரே.
எத்தனை மணிக்கெல்லாம் போனீங்க? ஏய், எத்தனை மணிக்கு போனீங்க?
ஆ
பத்து மணிக்கு போயிட்டு
ஏய் வா,
பயமா இருக்கா அவளுக்கு உன்னை பார்த்தா.
உனக்கு ஒண்ணு வாங்கி, உனக்கு ஒண்ணு வாங்கிருக்கு.
ஏன்டா இவ்வளோ நேரம்?
வா,
திருட போ, தள்ளு தள்ளு.
உனக்கு ஒரு கண்ணாடி வாங்கியிருக்கு.
என்ன கலர்?
உனக்கு ஒண்ணு வாங்கி சொல்ல முடியாது.
பிங்க் கலர் இல்லாட்டி எல்லோ கலர்.
வாங்கல.
ஏன்டா இவ்வளோ நேரம்? பத்து மணிக்கு போனீங்க, மணி பேர் பன்னெண்டாச்சு.
சிக்கனு மட்டனு வெள்ளாய்ப்பாளையத்துல போனா அங்க ஒரு கடையும் இல்ல.
ஏன்
எல்லா கடையும் மத்தி இல்ல மத்தி இல்லைங்க.
மத்தியிலனா வேற என்கிட்ட ஒன்று வாங்கிட்டு வர வேண்டியதுதானே?
மத்தி மார்க்கெட்லயே இல்லையா?
கடல்ல இல்லையாம்மா?
எனக்கு அந்த மாமா கிஃப்டா ஒண்ணு வாங்கி கொடுத்தாரு.
என்ன வாங்கி கொடுத்தாங்க?
எனக்கு ஒரு தங்கம்.
பெரிய கிஃப்ட்டு, ஃபைவ் ஸ்டார்
எதுமா யார் வாங்கி கொடுத்தாங்க?
ராஜுமா.
ஆ. ட, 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 ட. கத்திடுவேன்.
எங்க வச்சிருக்கான் போலே, அதான் எடுத்துட்டே இருக்கான்.
ஒரு வழியாக அப்பாவும் பிள்ளையும் மீன் வாங்கிட்டு வந்து சேர்ந்தாச்சு. இன்றைக்கி வந்து நெய் மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த மீன் குழம்புக்கு நல்லா இருக்காது, மீன் பொரிச்சா நல்லாயிருக்கும். பாப்பாவுக்கு இந்த மீன் தான் ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுக்கு வந்து முடி பார்த்திங்கன்னா எனக்கு சும்மா அந்த கொஞ்சமாக தான் முடி இருக்கு. ஆனால் கொஞ்சம் எனக்கு நிறைய முடி நீளமாக இருந்துச்சு, ஆனால் அடர்த்தி எல்லாம் கிடையாது. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடர்த்தியாக முடி. அவளுக்கு வந்து அவங்க அப்பா முடி, கிஷோருக்கு வந்து என் முடி. ஆனால் அவளுக்கு வந்து எப்படி தெரியுமா ஸ்ட்ரைட்டாக முடி இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவளுக்கு வந்து சுருட்ட முடி மாதிரி இருக்குது. அதனால் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பா, என் முடியை போய் நான் ஸ்ட்ரைட்னிங் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்ட்ரைட்னர் இருக்குல்ல, அதெல்லாம் ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்துட்ருப்பா, அது வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அவளுக்கு வந்து ஷாம்பு போட்டு குளிக்க வச்சா அந்தளவுக்கு நல்லா இருந்த மாதிரி தெரில. அதனால் என்ன பண்ணிட்டு நல்லா சீயக்காவை வாங்கிட்டு வந்து சீயக்காய் போட்டு குளிக்க வச்ச அப்புறம் முடி நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. அவளுக்கு சிக்கெல்லாம் எடுத்து விட்டுட்டு அவளை அவளை குளிக்க வச்சுட்டாலே நமக்கு பாதி வேலை வந்து முடிஞ்சிடும். அவளை வந்து ரெடி பண்ணி விட்டுட்டு நானும் நல்லா குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா சமைக்கிறதுக்கு வந்து போயிட்டேன். எப்பவும் போல் வழக்கம் போல் மீன் குழம்பு தான். ரெசிபி எல்லாம் சொல்கிற அளவுக்கு நம்ம பெரிய செஃப்பு கிடையாது. அதனால நான் வந்து மீன் போடுறது மட்டும் தான் வந்து காமிச்சிருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக குழம்பு வைப்பாங்க. அதனால் வந்துட்டு நம்ம சொல்லி அது உங்களுக்கு யாருக்காவது பிடிக்காம இப்படியா மீன் குழம்பு வைக்கிறது அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்டிங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால் என்னோடய ஸ்டைலில் நான் ஒரு மீன் குழம்பு வச்சுட்டு, எனக்கு குழம்பு வைக்கிறதுல ரொம்ப ஈஸியான குழம்புனா வந்து மீன் குழம்பு தான். கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாம். அப்படியே வந்து மசாலாவும் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து ஊற வச்சாச்சு. வீட்டில் பாப்பாவுக்கு நல்ல பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து சிக்கன், மீன்லாம் வந்து அவளுக்கு கொஞ்சம் ரசித்து ருசித்து சாப்பிடுவாள். கிஷோர் வந்து அப்படி கிடையாது. அவன் வந்து பசிக்கு தான் சாப்பிடுவான். தோசைக்கு ரசம் ஊற்றி சாப்பிடுவான். என்ன காம்பினேஷனே இருக்காது. அது மாதிரி வந்து அவன் சாப்பிடுவான். ஆனால் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இப்போ மீன் பொரிச்சு இப்போ எங்கே போய் பழகிட்டு வந்தாலும் தெரியல, மீன் பொரிச்சா அதில் நிறைய வெங்காயம் போட்டு அது எங்கேயாவது கடையில் சாப்பிட்ருப்பான்னு நினைக்கிறேன். அது கூட வெங்காயம் போடுங்கம்மா அப்படிங்க, லெமனை புழிஞ்சு விடுங்கம்மா அப்படிங்க. அவகிட்ட தான் நம்ம போய் சாப்பிட்றதுக்கு வந்து கற்றுக்கணும். நானெல்லாம் கொஞ்சம் லிமிட்டு தான். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா ஃபேவரெட்டு. மீன் வந்து இதில் சால மீன் இருக்குல்ல, இந்த ஊர்ல எல்லாம் மத்தி மீன் சொல்லுவாங்க. அந்த மத்தி மீன் வந்து எனக்கு பிடிக்கும். நிறைய பேர் வந்து இப்போ புதுசாக வந்து வீடியோஸ் பார்க்குறவங்க வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் இருக்கோம். என்னை பற்றி ஏதாவது தெரியணுன்னா வீடியோஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு அடுத்த லாங் வீடியோவில் வந்து ரிப்ளை பண்ணுறேன். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்காம எங்கம்மா நீ எங்கம்மா போய் புண்ணாக்கிட்டு வந்த?
அம்மா இந்தா. அம்மா, நான் நான் சும்மா அங்க நின்னுட்டு இருந்தேன்ல, எப்பன்னு தெரியல, எனக்கு என்னமோ கொசு கடிச்ச மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆ பாரு காற்று பாரு, வெளியில் சூப்பராக அடிக்குது.
பார்த்தா
பிரேக்கிங் நியூஸ் போட்டிருக்காங்க என்னமோ ஸ்கூலை பத்தி.
ஸ்கூலை பற்றில ஒன்றும் இல்லை, நாளைக்கு ஸ்கூல் போய் தான் ஆகணும்.
அப்படி இல்ல, வேற.
அவளுக்கு ஜாலி ஸ்கூலுக்கு போகிறக்கு, உனக்கே கஷ்டமாக தருதா? ஆ ஃபோன் பார்க்க முடியாது, டிவி பார்க்க முடியாது.
ஏன்
ஏண்டா?
அம்மா புதுசா டீச்சர்லாம் நம்மள நல்லா ஸ்வீட்டா பார்த்து.
ஆமாம், ஸ்வீட்டாக பார்த்துக்குவாங்க. நான் எனக்குலாம் டீச்சர்லாம் வந்து எங்கள் டீச்சர்லாம் கிள்ளி தான் வைப்பாங்க நான் படிக்கும்போதெல்லாம்.
அம்மா, ஆனா எனக்கு பிடிச்ச மிஸ் எது தெரியுமா?
அம்மா பாரு கலர் ஆயிட்டேனே.
நீ நானு
ஆ
கண்ணாடி.
ஐயோ, இவன் ஒரு கண்ணாடியை வாங்கிட்டு இவன் பண்ற அலப்பாற. இன்னைக்கு அம்மா வந்து ஃபேஸ் பேக் போட்டேல,
ஆமா, அதுவும் ரோஸ்.
ரோஸ் ஃபேஸ் பேக்.
நான் போய் படுத்து கில்லி படம் பார்க்க போறேன்.
என்ன படம்?
தளபதி கில்லி.
சரி, அம்மா சாயங்காலம் ஷாப்பிங் போயிட்டு வரேன்.
அம்மா, நம்ம ஷாப்பிங் போறோம்.
ஆமா, நம்ம போறோமா? நம்ம எங்க போறோம்?
ஷாப்பிங் போறோம்.
ஆமா, இப்போ தூங்குனாதான் கூட்டு போவோம்.
தூங்கணுமா?
ஆமா, வா, நம்ம ரெண்டு பேரும் தூங்குவோம். ஐயோ.
நாளைக்கு.
இந்த ஸ்கூல் ஓப்பன் ஆச்சுல, அதுக்கு முந்தின நாள் தான் நான் வந்து இந்த அந்த சண்டே தான் நான் வந்து வீடியோஸ் வந்து எடுத்திருந்தேன். பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருந்தா அமுதா ஸ்டோரில் சரியான கூட்டம். பாப்பாவே எங்கள் கூட வந்திருந்தாலும் எல்லா பிள்ளைங்களோட அம்மாவும் அந்த கடைக்குள்ள தான் இருப்பாங்களாட்டு இருக்குது. எல்லாமே வந்து பிள்ளைங்களுக்கு தேவையானதெல்லாம் அடுத்த நாள் கொண்டு போகணுமே. நம்மளாம் ஸ்கூலுக்கு போகிறப்ப ஒரு மஞ்சள் பையும் ஒரு தட்டும் கொடுத்து அனுப்புனாங்க. இப்போ இவங்களுக்கு ரெண்டு bag, lunch bag, water bottle, snacks பாக்ஸுன்ட்டு அப்பா பெரிய லிஸ்ட்டே வந்து போகுது. இவங்களுக்கு நம்ம வந்து பல்காக வாங்கி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பென்சில் எடுத்துகிட்டு போனால் அடுத்த நாள் வந்து தொலைச்சி விட்டு அதுக்கப்புறம் வேறு பென்சில் வந்து எடுப்பாங்க. இந்த வருஷம்தான் என்னமோ வந்து இப்போ தான் தொலைக்காமல் வச்சுருக்காங்க. போன வருஷமெல்லாம் அப்படி தான். இதெல்லாம் அவங்க கண்ணில் காமிச்சோம்னா அதான் மேலே இருக்கலாமா, அதான் மேலே இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பிள்ளைங்களுக்கு சாப்பாடு எப்போவும் வந்து குழம்பு தனியாக, சாப்பாடு தனியாக அந்த மாதிரி எல்கேஜிலேருந்து நான் அப்படியே கொடுத்து பழக்கிட்டேன்னா அதனால வந்து பாப்பாலாம் அடிக்கடி சொல்லுவேன், நிறைய பேர் வந்து குழம்பு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எனக்கு தெரிஞ்சு அந்த டேஸ்ட் எப்படி இருக்குமோ தெரியல. அதனால் நான் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து இந்த தடவை குழம்புக்கு தனியாக, சாப்பாடுக்கு தனியாக, தயிருக்கு தனியாக அந்த மாதிரி மூணு இது கொடுத்து விட வேண்டியது இருந்துச்சு. அதனால் வந்து மூணு கறியெல்லாம் வந்து வாங்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஃபன் பாக்ஸும் நூற்றி பதினஞ்சு ரூபா என்னமோ வந்துச்சு. அப்புறமா கொஞ்சம் லஞ்ச் டவலு, அப்புறம் இவங்களுக்கு இங்கு பாட்டில் அது இதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சம் க்ரையான்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் பிள்ளைங்கெல்லாம் தான் வருஷத்துக்கு ஒருக்கா வளர்ந்துடுறாங்களே. அதுக்கப்புறமா இப்போ வேறு புது ஸ்கூல் வேறு, புது யூனிஃபார்மு, அதுக்கப்புறம் ஷூ சாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து லிஸ்ட்டு பெருசாக போய்கிட்டு இருக்கோம். ஸ்கூல் ஃபீஸ் இல்லாமல் தனியாக இதுக்கே நம்ம வந்து ஒரு மூணாயிரம் நாலாயிரம் கையில் வந்து வச்சுக்கிட்டு இருக்கணும். பாப்பாவுக்கு ஸ்கூலில் வந்து வளையல் கூட போட்டு போகக்கூடாதாம்மா, தங்கத்தில் எதுவும் போடக்கூடாது, வளையல் போடக்கூடாது, பூ வைக்கக்கூடாது. அதனால் வந்துட்டு அவளுக்கு நான் வந்து கவரிங்கில் வந்து கம்மல் வாங்கிட்டு வந்தேன். வெள்ளி கம்மல் ஒரு ரெண்டு மூணு டைம் போட்டு விட்ருக்கேன். ஆனால் அது வந்து அவளுக்கு கருத்து கருத்து போயிடுது. அப்புறம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்த மாதிரி இல்லை. இந்த பட்டன் கம்மல் மாதிரி போட்டு விட்டுட்டு இருந்தேன்னா அது பின்னாடி அந்த ஊசி குத்தி குத்தி காதுக்கு பின்னாடி ஃபுல்லாக புண்ணு வந்துடுது. அதனால் ஏதாவது ஸ்டோன் வச்ச மாதிரி பொட்டு கம்மல் மாதிரி வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த கேரண்டி கம்மல் கம்மல்லாம் காமிக்கிறாங்க. எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. கடைசியில் ஒரே வழி ஒரு வழியாக ஒரே ஒரு குண்டு கம்மல் வந்து ஒன்று கிடச்சிச்சு. அதை வாங்கிட்டு வந்து இப்போ அதைத்தான் வந்து அவளுக்கு காதில் வந்து போட்டு விட்ருக்கேன். கிஷோருக்கு லீவ் முடிஞ்சு ஸ்கூலுக்கு போகிறத நினச்சி கொஞ்சம் கஷ்டம். பாப்பாவுக்கு வந்து எப்படா ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்க, இந்த வீட்டுக்குள்ளே நாலு செவத்துக்குள்ளே போட்டு நம்மளை கொடுமை பண்ணுறாங்களே அப்படின்ட்டு அவளுக்கு வந்து கொஞ்சம் ஜாலி. அதனால் பிள்ளைங்க வந்து ரெண்டு பேருக்கும் தோசை ஊற்றி கொடுத்தேன்னா சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்காங்க. நான் கொஞ்சம் பொருள்லாம் வாங்கிட்டு வந்தேன், அதெல்லாம் எடுத்து வைக்க போகிறேன். நான் வந்து பல்காக சில டைம் வந்து இப்போ சம்பளம் வந்துச்சுன்னா ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரத்துக்கு வாங்கி வைப்பேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் மாத கடைசி ஆகி போச்சுன்னா இந்த மாதிரி கால் கிலோ அரை கிலோ நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து வாங்கி அப்படி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். எங்கள் வீட்டில் வந்து டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் தான். நானும் எங்கள் வீட்டுக்காரர். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டீ நல்லா பிடிக்கும். அது இல்லாமல் காஃபின்னா சன்ரைஸ் தான் குடிப்பாங்க. எனக்கு வந்து ப்ரூ அந்த மாதிரி வந்து பிடிக்கும். நான் எந்த காஃபினாலும் குடிப்பேன், இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் ஃபேவரட் பார்த்திங்கன்னா ப்ரூ காஃபியாக தான் இருக்கும். அது எங்கள் வீட்டில் அடிக்கடி தீர்ற பொருள்னு பார்த்திங்கன்னா ஆயிலு, சீனி இந்த ரெண்டும் தான் வந்து ரொம்ப தீரும். ஏன்னா அது ரெண்டு தான் நான் வந்து கைக்கு அளவாகவே வந்து போடுறதுக்கு வராது. எண்ணெய் இருந்தால் எடுத்து ஊற்று அப்படின்னு. சீனியும் நம்ம வந்து நிறைய யூஸ் பண்ண எனக்கு எப்படியும் ஒரு மாதத்துக்கு ஏழு எட்டு கிலோ பக்கம் வந்து சீனி வந்து ஆயிரும். ஏதாவது சீனியும் ஆயில் இருந்துச்சுன்னா எதையாவது ஒன்று சுட்டுக்கிட்டே தான் இருப்பேன். அது காலியானதான் நம்ம கை வந்து சும்மா இருக்கும். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகணுமே அப்படின்னு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸ்கூலுக்கு இந்த ஃப்ரூட்ஸ் மாதிரிலாம் கொண்டு போகிறதில்ல, பிஸ்கட்டு, முறுக்கு, கேக்கு, ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஜாலியாக அவங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.